நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
C S I T A பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த தென்னிந்திய திருச்சபை மக்களுக்கு இந்த பதிவு. அன்பானவர்களே, சிஎஸ்ஐயில் இந்த மாபியா கும்பல், சிஎஸ்ஐ என்ற பெயரில் வலம் வருகிற மாபியா கும்பல் எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க, எப்படியெல்லாம் மக்களை நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்க, பணங்களை எல்லாம் எப்படி கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அசன பண்டிகை தென்னிந்திய திருச்சபையில் எல்லா இடங்களிலும் அசன பண்டிகை என்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி இன்னைக்கு மக்களை ஏமாற்றி வர்றாங்க. அந்த சம்பவத்துல வந்து ஆஹ் அசனம் என்றால் என்ன அப்படின்னா நம்ம நிறைய பேருக்கு நமக்கு பதிவு எல்லாம் பண்ணியிருக்கிறோம். திருப்பூர் C S I T A company Kovai கிளையின் உபக்கிளையான திருப்பூர் C S I Saint Paul's ஆலயத்தில் அசன பண்டிகை என்ற பெயர்ல பல லட்சங்களை வாரி சுருட்டி குவித்து வருகிற விளம்பரதாரர்கள், மக்களை ஏமாற்றி வருகிற ஒரு மாபியா கும்பல் தான் அந்த திருப்பூர் சிஎஸ்ஐ சென்ட் பால்ஸ் ஆலயத்துல வலம் வருது. ஏன்னா சிஎஸ்ஐடிஏ கம்பெனியை ஏமாற்றி பல்வேறு விதமான முறைகேடுகளை செய்யறதுல இந்த மாபியா கும்பல் கலை வந்த அவங்களுக்கு கை வந்த கலை. இதுல வந்து முக்கியமா நம்ம குற்றம் சாட்டப்பட்ட நபர்னா பதினைந்து கோடி ஊழல் வழக்குல இப்போ நீதிமன்ற விசாரணையில நீதிமன்றத்துடைய கிடுக்குப்பிடி விசாரணையில வலம் வருகிறதா ஜெபரூபன் ஜான்சன். ஜெபரூபன் ஜான்சன், பிராங்கில் பரிமல் ராய், யோபு, இப்படி சில மாபியா கும்பல்கள் இருக்காங்க. இந்த அசன பண்டிகை ஏன் நடத்துறாங்கன்னு சொன்னா, அன்றைய காலங்கள்ல வந்து ஏழைகளுக்கு உணவளிக்கிறதுலையும் மாற்று சமுதாய சமூகத்தினருக்கு சமுதாய மக்களுக்கும் மாற்று மதத்தினருக்கும் கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் பழைய காலங்களில் உணவு பற்றாக்குறை இருந்த இருந்ததுனால அதை நினைவு கூறும்படியாக ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்கும் இந்த வேலையை கையில் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு அசனம் என்ற பண்டிகை அசனத்தின் பெயரில் உணவு உணவளிக்கிறோன்னு சொல்ற பேர்ல வந்து மிகப்பெரிய அளவில் மோசடி நடக்குது. ஆலயங்கள்ல கட்டாய வசூல். திருச்சபை மக்கள் யாரா இருந்தாலும் சரி, இவங்க அவங்க பேரை போட்டு ஒரு ஜெபரூபன் ஜான்சன் ஒரு நோட்டீஸ் அனுப்பிடுவாரு. நீ இந்த வீட்டுக்காரங்க ஐயாயிரம், இந்த வீட்டுக்காரங்க பத்தாயிரம் நீ கொடுக்குறோன்னு சொல்லி பேர் எழுதி என்ன பண்ணாங்க, கட்டாய வசூல் ராங்கில் பரிமல்ராஜ் தலைமையில நடக்குது. இந்த கட்டாய வசூல் வந்து திருச்சபை மக்கள் மத்தியில் இன்னைக்கு ஒரு பெரிய அதிர்வலைகளை அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. வருகிற ஞாயிற்றுக்கிழமை இந்த வசூல் வேட்டையை என்ன பண்றாங்க, நட நடத்துறாங்க. இந்த வசூல் வேட்டையை நடத்துகிற விஷயம் வந்து திருச்சபை மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான காரியங்களை உருவாக்கியிருக்கு. காரணம், ஜெபரூபன் ஜான்சன் வந்து நான் நல்லது செய்கிறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு வர ஒரு மோசடி நபர். இவர் மேல தேவாலயத்துல மூன்று கோடி ரூபாய் ஊழல் வழக்கு, மூன்று கோடி ரூபாய் ஏமாத்தின வழக்கு, இதை வந்து பிஷப் அவர் அடிப்படை உறுப்பினர் எல்லாத்தையும் நீக்கியிருக்காரு. அப்படி இருந்தும் போலி தேர்தல் மூலமாக இந்த நபர் என்ன பண்றாங்க, உள்ள கொண்டு வராங்க. இந்த ஜெபரூபன் ஜான்சன் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி நபர். ஏன்னா இந்த ஜெபரூபன் ஜான்சனால நான் மிக மிகப்பெரிய அளவில் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அது அப்போ இந்த ஜெபரூபன் ஜான்சன் யாரு என்னங்கிறத வந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். C S I T A company சட்டத்தின்படி தேர்தல் கிடையாது. ஆனால் போலி தேர்தலை உருவாக்கி மக்களை ஏமாற்றி கொண்டு வர்றாங்க. இந்த ஜெபரூபன் ஜான்சனால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறோங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் ஒவ்வொரு பகுதியை நீங்கள் பார்க்கலாம். ஏன் அசனத்தை கொண்டாடுறாங்க, அசனத்துக்காக எதுக்காக வசூல் செய்யணும்? ஏன்னா வா ஒரு வாரம் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் வசூல் ஆகிற ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் வசூல் ஆகிற ஒரு சர்ச்சை வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வசூலாகுது. இந்த பணமெல்லாம் எங்கே போகுது? இதுக்கு முறையாக கணக்கு இருக்குதா? இந்த பணங்கள்லாம் தொண்டு நிறுவனத்துக்கு சேர்ந்ததா அல்லது தனிநபருக்கு சேர்ந்தான்னு பார்த்தா இது தொண்டு நிறுவனத்துக்கு சேர்ந்தது அல்ல, தனிநபரான ஜெபரூபன் ஜான்சனுக்கு சேர்ந்தது. ஏன்னா எப்படி எல்லாம் சபையில ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வரணும், மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது, மக்கள் கேள்வி கேட்டா அவங்கள எப்படி நசுக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய மனைவி மற்றும் உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, பெண்கள் ஐக்கிய சங்கம்னு சொல்லி அந்த சங்கத்தோடு சேர்ந்து ஒரு பெரிய அளவில் மோசடிகள் செய்கிறாங்க. இது அவங்களுக்கு தெரியறதில்லை. பெண்கள் ஐக்கிய சங்கத்தில் பயணிக்கிற ஒரு சில பெண்களுக்கு, பெற் சகோதரிகளுக்கு தெரியறது இல்லை. ஏன்னா இவன் பெரிய பணக்காரன், எல்லா வசதியும் இருக்குது, தப்பு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்க. ஒரு ஆடுக்கு வந்து பத்தாயிரமாமா, ஒரு அரிசி மூட்டை வாங்கி கொடுத்தா ஐயாயிரமாமா. அப்போ இந்த அரிசி மூட்டையும் ஆடுகளும் வாங்கி கொடுப்பது சரியாக செலவு செய்யப்படனா கண் துடைப்புக்கு பேருக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையை செய்வாங்க. ஆனால் இவர் பதவியில் இருந்த காலங்கள்லாம் ஆடுகள்லாம் வெட்டப்பட்டு என்ன பண்ணாங்க, ஆட்டுக்கறிலாம் வந்து தனியாக கறி மட்டுமே அவர் அவருக்கு வேண்டப்பட்டவர்களுக்கும் அவர் சார்ந்த நபர்களுக்கும் அனுப்பி வைப்பது அது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த அசன பண்டிகையின் பெயரை சொல்லி வருடத்துக்கு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வர வருமானம் வர ஒரு சபை, ஏன் நீ மக்கள்கிட்ட கட்டுப்ப கட்டாயப்படுத்தி வசூல் செய்யறோம், கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி வசூல் செய்ய வேண்டிய அவ அவசியம் என்ன? அப்போ இது எதுக்காக இந்த வேலையை செய்யணும்? இங்க நடக்கிற அசனத்தின் பேர்ல மக்களை வசியப்படுத்தணும், மக்களை ஏமாத்தணும், இது அப்படிதான் இதோடைய டார்கெட்டு. ஏன்னா இவங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, இவங்களை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. இதுக்காக தான் அசனத்தின் பேர்ல, அசன பண்டிகையின் பேர்ல மிகப்பெரிய அளவில் மோசடி செய்யறாங்க. சரியா கணக்கு வழக்கு இருக்காது, சரியான திட்டமிடல் இருக்காது, இதை நடத்துவதற்குண்டான நோக்கம் இருக்காது. ஏன்னா இவங்க என்ன செய்யணும், பணத்தை வசூல் பண்ணி கொள்ளையடிக்கணும். சரியான கணக்கு இருக்காது, கணக்கு வழக்கு இருக்காது. ஒரு ஆடிட்டிங் நடத்துவாங்க, செய்வாங்க. இப்பவும் அவருடைய ஃபீல்டு தேர்தல் களத்தில் அந்த ஃபீல்டு முடிஞ்சு என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு போலியாக தான் இருந்துக்கிட்டு தீமோத்தி ரவீந்தர், கங்காணி தீமோத்தி ரவீந்தரை மிரட்டி ஏமாற்றி அமிர்தம் அமிர்தத்தோட சப்போர்ட்டோட இங்கே பெரிய அளவில் வேலை நடக்குது. ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் இவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு வீடியோக்களில் ஜெபரூபன் ஜான்சன் யாரு, என்னென்ன பண்றாரு, என்னென்ன செஞ்சுட்டு இருக்காரு, இவரால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறேங்கிற என்ன பண்ண அடுத்த வீடியோவில் நான் பதிவு பண்றேன். இந்த அசனத்தின் பேர்ல கட்டாயம் வசூல் செய்கிற இந்த திருட்டு கும்பல், திருட்டு கும்பல் தான் சொல்லணும். ஏன்னா சரியான பணத்தை மக்கள்கிட்ட தொண்டு தொண்டு நிறுவனத்துல அசனம் என்ற பேர்ல ஒரு மறைமுகமான வேலையில செய்து ஏமாற்றி இந்த பணத்தை எல்லாம் சூறையாடுகிற கும்பல் தான் இந்த ஜெபரூபன் ஜான்சனுடைய கும்பல். வருடத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் வர ஒரு சபை.
ஏன் சபைக்கு இந்த சபையால் இந்த சபை நிர்வாகம் என்ன செய் பொதுமக்களுக்கு சபை மக்களுக்கு என்ன நன்மைகளை செஞ்சிருக்கு? ஒரு நன்மையும் செய்யலை. வசனத்தின் பேரில் அவங்ககிட்டயே பணத்தை வாங்கி அவங்ககிட்ட அரிசி பருப்பை வாங்கி அவங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யறதுல ஜெபரூபன் ஜான்சன் தீவிரமா இருக்காரு. அன்பானவர்களே, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்குது. ஜெபரூபன் ஜான்சன் செய்கிற சேட்டைகளும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் இருக்குது. ஏன்னா யாரும் இதை கட்டி கேட்கறது இல்லை, எல்லாமே பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா, நீதிமன்ற போலீஸ்காரங்களை வச்சு காவல்துறை வச்சு மிரட்டுறாங்க. வடக்கு காவல் நிலையத்துல ஒரு போலி நிருபர் ஒருத்தர் இருக்காரு. அந்த நிருபரை வச்சு இன்ஃபுளுன்ஸ் வச்சு என்ன பண்றாங்க, மிரட்டுறாங்க. அதுக்கு பயந்து நிறைய பேர் ஜெபரூபன் ஜான்சனை பத்தி கேள்வி கேட்கறது இல்லை, பயப்படுறாங்க. அப்படி நம்மளோட உரிமைகளை கேட்கறதுக்கு நமக்கு தார்மீக அடிப்படை உரிமை இருக்கிறது. ஏன்னா நாம எல்லாரும் சந்தா கட்டி வரோம். ஜெபரூபனுக்கு ஜான்சனுக்கு சந்தா கட்டல. தெரிஞ்ச திருச்சபைக்கு திருப்பூர் சி எஸ் ஐ சர்ச்சு மூலமாக CSITA கம்பெனிக்கு சந்தா செலுத்தி வரோம். இதுல ஜான்சனுக்கு எகைன்ஸ்டா ஜான்சனுக்கு எதிரான கேள்வி கேட்கிற நபர்கள் எல்லாம் சந்தா கார்டு என்ன பண்ணிடுறாரு, நிறுத்தி வச்சிருக்காரு. இதுக்கு நிறைய வீடியோக்கள்ல அடுத்த பதிவு நான் பதிவு பண்றேன். மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்தில் உங்களை கவனிக்கிறேன், இப்போ உங்களை பார்க்குறேன். அன்பானவர்களே, அசனத்தின் பெயர்ல கட்டாய வசூல் பண்ணுகிற ஜெபரூபன் ஜான்சன், பிராங்கல் பரிமல்ராஜ் போன்ற மாவிய கும்பல்களை CSITA பயனாளி நல சங்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம்.